வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைய சிந்தனை நன்மை தரும் நவக்கோள்களும் ஜோதிடமும். நவக்கோள்கள் பற்றி நமக்கு விளக்குவது வானியல். ஆனால் ஜோதிடம் என்றால் என்ன? மனித வாழ்வில் ஏற்படும் தாக்கத்தை விளக்குவது ஜோதிடமாகும். என்னதான் விஞ்ஞானம் அசுர வளர்ச்சியாக இருந்தாலும் ஜோதிடம் பார்ப்பவர் எண்ணிக்கையும் குறையவில்லை. நன்மை நடப்பினும் மாற்றி நடப்பினும் மனிதர் வாழ்க்கையில் ஜோதிடம் முக்கிய பங்கு வகிக்கிறது. திருமண வாழ்க்கை ஜோதிடரின் மூலமே அதிகமாக நிச்சயிக்கப்படுகிறது. ஜோதிடர் சொல்வது அனைத்தும் நமக்கு சரியாக அமைந்து விட்டால் கவலையே இல்லை. ஜோதிடம் பார்த்தே ஒவ்வொரு வேலையும் துவக்கி விடலாம். பொதுவாக ஜோதிடம் என்பது எதற்காக? ஒரு கடையை தொடங்கலாமா, வீடு கட்டலாமா, இந்த படிப்பு படிக்கலாமா அப்படின்ற ஒரு வழிகாட்டி. ஜோதிடர் சொல்கிறதெல்லாம் சரியாக இருந்துட்டா கடவுளை கும்பிடவே வேண்டியதில்லை. ஜோதிடரும் ஒரு மனுஷர் தானே, அவர் என்ன க கடவுளா? அவர் சொல்கிறது சரியாக நடந்துட்டா நம்மளுக்கும் கவலையே இல்லை. ஒரு சிலர் சொல்கிறாங்க ஆண் பெண் திருமண வாழ்க்கை குழந்தைய கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க இல்லை இல்லை கடவுள் தான் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே இயற்கை நியதி ஒன்று இருக்குல்லவா? இயற்கை நியதி என்ன சொல்லுது? கரு உருவாக ஆண் பெண் இணைப்பு, கோள்களின் அலைவீச்சு தேவைன்னு சொல்லுது. நவ கோள்களிலிருந்தும் ஒன்பது நவ கோள்களிலிருந்தும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலிருந்தும் வர அலைவீச்சுக்கு சில தன்மைகள் உண்டு. அந்த வருகின்ற அலைகளின் தன்மைகள் பூமியின் காந்த களத்தோடு இணைந்து ஜீவன் உருவாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு ஜீவனும் பிறக்கின்ற போது உள்ள கோள்களின் நிலைக்கு தக்கவாறு தான் உடலமைப்பு அமைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணமாக குரு என்ற கோளை எடுத்துக்கோங்க. குருவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற நேரம் கரு உருவானா அதுக்கு மூளைத்திறனும் சிந்தனை ஆற்றலும் நன்றாக இருக்குமா. இது மாதிரி சுக்கிரனோட ஆற்றல் அதிகமாக இருக்கும்போது கரு உருவானா உடல் ஆற்றலில் வலிமையும் சிந்தனை ஆற்றலில் தெளிவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோள்களோட கோள்கள்லேருந்து வர அலைகள் அலைகள் நமது நமக்கு எல்லா ஆற்றலையும் தருகிறது. கோள்களை பற்றி மகரிஷி அவர்களின் கவிதை ஒன்று. நன்மை தரும் நவ கோள்கள் நட்சத்திர கூட்டம், நான் அகத்தை காணுகின்றேன் நடனமாடும் காட்சியாய், உன் பெரிய பெரியக்க ஓமை அற்ற ஆற்றலால் உலகங்கள் அத்தனையும் உருளுதே ஒரு கொத்து போல். தன்மயமாய் தானதுவாய் தவறிடாது இயக்கும் முன் தன்மையினை என்ன என்ன தவமது ஆனந்தமே. இதுவே மகரிஷியின் சிறிய கவிதை. இப்போ கோள்களின் நிலையோட இணைச்சு தான் ஜோதிட சாஸ்திரத்தை அமைச்சிருக்காங்க. ஆனால் இயற்கை என்ன உணர்த்துது? செயல் விளைவு தத்துவம். அதுதான் மனித வாழ்க்கையோட முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஜோதிடத்தில் இன்னைக்கு அறிவுபூர்வமாக சிந்தனை இல்லை, அதனால அதில் இருக்க உட்பொருள் புரியலை. இப்போ உதாரணமாக எடுத்துக்கோங்க, ஆண் மூலம் அரசாளும், பெண் மூலம் நிர்மூலம். அப்படி சொல்கிறதோட உட்பொருள் புரியாமல் ஜோதிடர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த மூல நட்சத்திர பொண்ணெல்லாம் குடும்பத்துக்கு ஆகாது, அந்த பொண்ணெல்லாம் பார்க்காதீங்க, வேற நட்சத்திரத்தில் பாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாழ்க்கையில் விளையாடுறாங்க. ஆனால் உண்மை என்னது? ஆண் என்பது அறிவு, ஆளுமை திறன், இறை சக்தி. அதிலிருந்து உருவாகிறது பெண் என்ற சக்தி. அதாவது சக்திக்கு மூலம் சிவம், சிவத்திற்கு மூலம் இல்லை, அதான் நிர்மூலம். இது மாதிரி இந்த சர்ப்பதோஷம் சர்ப்பதோஷம்னு சொல்லிட்டு பாம்பு புத்துல பாலை ஊற்றிக்கிட்டு மந்திரம் சொன்னால் சரியாயிரும் அப்படின்னு அதையும் செஞ்சுக்கிட்டு வராங்க. சர்ப்பதோஷம்னா அது இல்லை, தீய பதிவுகளோட பிரதிபலிப்பு தான் அதோட பொருள். அதுக்கு குண்டலினி தவம் இயற்றி அந்த ப ப இது தோஷத்தை நம்ம சரி செய்யணும். இந்த மாதிரி இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி இன்னைக்கு வரைக்கும் விஞ்ஞானபூர்வமாக எதுவும் நிரூபிக்கப்படலை. குழந்தை பிறப்பு என்பது பிரசவ நேரத்தை வச்சு ஜோதிடம் கணிக்கக்கூடாதாம். இந்த கரு உருவான நேரத்தை கண்டுபிடிச்சு தான் ஜோதிடம் கணிக்கணுமா. இந்த பஞ்சாங்கத்தை வச்சு ஜோதிடத்தில் அம்சம் கணிச்சிருக்கிறாங்க. இந்த ப பனிரெண்டு வீடுகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த பனிரெண்டு வீடுகளுக்கும் மொத்தம் முந்நூற்றி அறுபது டிகிரியை கொடுத்து அந்த முந்நூற்றி அறுபது டிகிரியை பன்னெண்டால் வகுத்தா முப்பது முப்பதா ஒரு பன்னெண்டு ராசிக்கும் பிரி பிரித்து இந்த ஒரு அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரையும் பன்னெண்டால் பிரித்து ஒரு ராசிக்கு ரெண்டே கால் நட்சத்திரம்னு பஞ்சாங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. கரு உருவாகிற சமயம் கோள்களின் நிலை எப்படி இருந்துச்சோ அதே நிலை மீண்டும் வர்றதுக்கு அறுபது வருஷம் ஆகுதான். அதனால தான் ஒவ்வொரு வருஷத்துக்கும் பேர் வச்சு அறுபது வருஷத்தை கணக்கிட்டுருக்காங்க. இப்போ சனி கிரகம் ஒரு சுத்துக்கு முப்பது வருஷம் எடுத்துக்கிறது. அப்போ அறுபது வருஷத்துக்கு ரெண்டு சுற்று சுற்றும். அது மாதிரி குரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு சுற்றுனா அறுபது வருஷத்துக்கு அஞ்சு சுற்று சுற்றும். செவ்வாய் ஒன்றரை வருஷம் ஒரு சுற்றுனா நாற்பது சுற்று சுற்றும். அது மாதிரி சுக்கிரன் இரநூத்தி இருபத்தி நாலுனா தொண்ணூத்தாறு சுற்று சுற்றும். இந்த மாதிரி ஒவ்வொரு கோளுக்கும் அமைச்சு வச்சுருக்காங்க.
ஒவ்வொரு கோளும் அதே இடத்திற்கு வேற அறுபது வருடம் ஆகுது. அதற்கு கண்டம்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த கண்டம் என்ற சொல்ல மக்கள் என்ன செய்கிறாங்க, தவறாக புரிஞ்சுக்கிட்டு இறப்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டு எங்கெல்லாம் செஞ்சு இறப்பை தடுக்கலாம், ஓ திருக்கடவூர் போய் ஆயுஷ் ஹோமம் செஞ்சுட்டு வருவோம், அங்கே போயிட்டு வந்தால் நம்ம சாக மாட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கெல்லாம் போய் எல்லா சாஸ்திரமும் செய்கிறாங்க. அது கூட என்னது, கணவனுக்கு அறுபது வயசு எண்பது வயசு ஆனாதான் திருக்கடவூர் போகிறாங்க, பெண்களுக்கு போவதில்லை. பெண்ணுக்கு மட்டும் கண்டம் இல்லையா? அது மாதிரி இந்த சனி பயிற்சி குரு பயிற்சியில் அறநூறு ரூபாயில் அர்ச்சனை செஞ்சால் நல்லது நடக்கும்னு நினச்சி நம்பி செய்கிறாங்க. சனி குரு இரண்டும் பயங்கர சக்தி வாய்ந்த கோள்கள். அந்த சக்தியை அறநூறு ரூபாயில மாற்ற முடியும்னு நினைக்கிறது அறியாமையின் உச்சமல்லவா? இந்த சனியவே ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. விக்ரம சனி அல்லது பொங்கு சனி, நல சனி அல்லது மங்கு சனி. அதாவது இந்த சனிக்கோள் என்ன பண்ணுது, மூணு ராசிகளை தாண்டறதுக்கு ஏழரை வருஷம் ஆகுது. அந்த நேரத்தில் நல்லது நடந்தா பொங்கு சனி, இல்லைன்னா மங்கு சனி அப்படி சொல்கிறாங்க. சனிக்கோள் மட்டும் எப்படி வாழ்வில் நல்லது கெட்டதை தருகிறது என சிந்திக்க வேண்டும். சனிக்கோளோட அலைகள் உலகத்துல எல்லா இடத்துலையும் தானே விழுது. அப்படின்னா துன்பம் இன்பம் இரண்டும் எல்லா மனிதர்களுக்கும் உலகில் வர வேண்டுமே. கோள் படிதான் கஷ்டம்னு நினைச்சா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்படி இருப்பாங்க என்று உலக மக்களை இருபத்தி ஏழு வகையாக பிரித்து விடலாம். எண் கணிதப்படி எண் ஒண்ணுல பிறந்தவங்க இப்படி இருப்பாங்க, ஒன்பதுல பிறந்தவங்க இப்படி இருப்பாங்க அப்படின்னு பிரிச்சா மொத்த மக்களை ஒன்பது வகையா பிரிச்சு விடலாம். நான் நல்லது கெட்டது எப்படி வருது? கருமைய செயல் விளைவாக தான் வருது. செய்கின்ற செயல்களால தான் பிரச்சனைகளும் துன்பங்களும் வருது. இதை அறிவுபூர்வமாக நம்ம சிந்தித்து தெளிவாக வேணும். இயற்கை நீதி எல்லா ஜீவன்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கிறது. இஸ்லாமியனுக்கு ஒன்று, இஸ்லாமியனுக்கு ஒன்று, இந்துவுக்கு ஒன்று, இந்துவுக்கு ஒரு சனி கிரகம், தமிழ்நாட்டுக்கு ஒரு சனி கிரகம் அப்படின்னு மாறி எங்கேயும் இருக்கிறதில்ல. அது மாதிரி இந்த வாஸ்து ராசிக்கல் போன்றவையும் பத்து சதவீத தாக்கத்தை ஏற்படுத்தும். அதையும் தேடி தேடி ஓடுறாங்க. நூற்றுக்கு பத்து மதிப்பெண் கிடைச்சா போதுமா, மீதம் தொண்ணூறு எதில் கிடைக்கும்? வினைப்பதிவுகளை அடிப்படையாக கொண்டு தான் இருக்குது. அது பரிகாரத்தால் அதெல்லாத்தையும் மாற்ற முடியும்னு நினச்சோம்னா நம்மளுக்கு கவலையே இல்லை. ஆனால் எதையும் மாற்ற முடியும்னு நினைக்கிறது தவறு. கோள்கள் இல்லைன்னா மனித உடல் இல்லை. மனித உடல் இல்லை என்றால் ஜீவகாந்தம், மனம், வாழ்க்கை அனுபவங்கள் ஒன்றும் கிடையாது. வாழ்க்கையில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துவது கோள்கள் அல்ல, கருமைய பதிவுகளே, கர்ம வினைகளே. இதிலிருந்து விடுபட தவத்தின் மூலமாக மனதை வென்று வாழ்வை நடத்தினால் எந்த வினைப்பதிவும் நன்மை நம்மை பாதிக்காது.
Vethathiri Maharishi அவர்களின் பஞ்சபூத நவகிரக தவத்தின் விளக்கத்தை புரிந்து தவமேற்றி எந்த வினைப்பதிவும் நம்மை பாதிக்காதவாறு உண்மையான பரிகாரம் செய்து வாழ்வில் எல்லா நலன்களும் பெறுவோமாக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.